ஓம் சாந்தி. இன்னைக்கு அவ்யக்த திவஸ், இந்த ஸ்மிருதி தினம் அப்படின்னு எப்போவுமே சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வந்தாலே பிரம்ம பாபா சம்பூர்ண நிலையை அடைந்த ஒரு நாள். சாதாரணமான சம்பூர்ண நிலை அல்ல. சிவ பகவான் ஞான சாகரன், ஞானத்தினுடைய இருப்பிடமாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த சிவ பாபாவினுடைய ஞானத்தை முதல் முதலில் ஏற்றுக்கொண்டு அந்த சிவ பாபா கிட்ட அவ்வளோ நம்பிக்கை வைத்து தைரியமாக ஒரு அடி எடுத்து வச்ச முதல் மனிதன் பிரம்மா பாபா. அப்போ அவருடைய பேர் லேக்ராஜ், தாதா லேக்ராஜ். ஒரு உன்னதமான வைர வியாபாரியாகத்தான் இருந்தார். அந்த வியாபாரத்தில் கூட அவர் ரொம்ப சிறந்து விளங்கினார். அந்த சமயத்திலேயே அவருடைய ஞான மார்க்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அவருடைய குணாதிசயங்கள்னு பார்க்கும்போது, பண்புகள்னு பார்க்கும்போது ரொம்ப உயர்ந்ததாகவே இருந்திருக்கு. எதையும் நாம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி தவறு செய்தார், இந்த மாதிரி நடந்துக்கிட்டார். ஒவ்வொரு செயலில் கூட ஒரு குணம், ஒரு நீதி, ஒரு போதனை, ஒரு தெளிவு அதில் கட்டாயமாக அமைந்திருக்கும். நாம் நேரடியாக பிரம்ம பாபாவை பார்க்க நமக்கு நாடக பாத்திரம் அப்படி இல்லை, அது தனி. ஆனால் நம்ம எல்லாருமே நாம் எல்லாருமே அவ்யக்த பாப் தாதாவினுடைய வளர்ப்பு குழந்தைங்க. பிரம்ம பாபாவினுடைய நேரடியான அன்பு நமக்கு சூக்ஷ்ம தேவதையாக அவர் இருக்கும்போது எவ்வளோ நமக்கு தா தாராளமாக அந்த ஞானத்தை கொடுக்க முடியுமோ, அன்பை கொடுக்க முடியுமோ, அதை தான் அவர் தாராளமாக நமக்கு கொடுத்துட்ருக்கிறார். சிவ பாபா தான் இதுக்கெல்லாம் விதை அப்படின்னா, பிரம்ம பாபா அதிலிருந்து வந்த முதல் இலை, ரெண்டு இலைகள் எந்த விதையிலிருந்தும் வளரும். அதில் ரெண்டு இலைகள்னு பார்க்கும்போது முதலாவது இலையாக பிரம்ம பாபா இருந்தார். சிவ பாபா காட்சிகளை காட்டினார். சிவ பாபா கூட தன்னுடைய விருப்பம் போல பிரம்ம பாபாவை பயன்படுத்த விரும்பல. பிரம்ம பாபாவுக்கு தான் யார், தன்னுடைய ஸ்வரூபம் என்ன, அவர் எங்க வசித்து கொண்டிருக்கிறார், எந்த குணங்கள் உள்ளவர், எப்படிப்பட்ட ஸ்வரூபம் அவருடையது, இந்த நாடகத்தினுடைய ஆரம்பம், மத்தியம், கடைசி எப்படி இருக்கும், எல்லா விஷயங்களையும் தெளிவா எடுத்து சொல்லி காட்ட வேண்டிய காட்சிகளை காட்டி இவருக்கும் மனசு ஒத்து வந்தது. இவ்வளோ பயங்கரமான பேரழிவை நான் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி ஜனங்க கஷ்டப்பட போறாங்க, இருக்கிற கட்டடங்கள் எல்லாம் நொறுங்கி நொறுங்கி விழுந்து எல்லாம் அழிய போகுது, இப்படிப்பட்ட பேரிடி வரப்போற ஒரு சமயமா இருக்கு. அது ஒரு பக்கம். நல்ல நல்ல காட்சிகள். சத்தியுகம்னா எவ்வளவு புனிதமானது, தூய்மையானது, எவ்வளவு உயர்ந்தது. நாம் படங்கள்ல வர்ணனை பண்றோம், சித்திரமா வரைகிறோம். சிங்கமும் பசுவும் கூட ஒரே ஓடையில தண்ணி குடிச்சது, ரெண்டுக்கும் பகைமை இல்லை, விரோதம் இல்லை, இந்த தீய பழக்கம் இல்லை, ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கு. அதிசயமா இருக்கு. படத்துல பார்க்கும்போதே கேட்கும் போதே அதிசயமா இருக்கு. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு யுகம் வரப்போகுது. அந்த யுகத்தை உருவாக்குறதுக்காக எனக்கு சங்கல்பம் வந்தது அப்படின்னு சிவபாபா சொன்ன உடனே பிரம்ம பாபாவும் என்ன சொல்றாரு, எனக்கும் அதே சங்கல்பந்தான். எப்படி சொன்னார் எனக்கும் அதே சங்கல்பந்தான்? எப்பவுமே பிரம்ம பாபா என்ன பண்ணுவாரு, பக்தி நிறைய செய்திருக்கிறார். இது கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒருத்தரை குருவா எடுத்துக்கல, ரெண்டு பேரை குருவா எடுத்துக்கல, பன்னெண்டு பேரை அவர் குருவா எடுத்துட்டார். எந்த ஒரு குரு கிட்ட போய் இவர் சிஷ்யராக இருந்தா அந்த குரு என்னென்ன செய்ய சொல்றாரோ எல்லாமே செய்து காட்டிடுவார். சில ஸ்டூடெண்ட்டு டீச்சருக்கு மேலே இருப்பாங்க. டீச்சர் சொல்றதுக்கு முன்னாலேயே இவங்க பயிற்சி அடைஞ்சிருக்கிறது எப்படி இருக்கும், சொல்கிற செய்யுள் எப்படி இருக்கும் டீச்சராலேயே புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய ஞானிகளும் அறிஞர்களும் மேதைகளும் வாழ்ந்த ஒரு தேசம்தான் நம்ம தேசம், சாதாரண கிடையாது. அப்படியெல்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இப்போ வள்ளலாருன்னெல்லாம் பார்த்தா ஸ்கூலுக்கு போய் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த செய்யுளுக்கு அவங்க வாத்தியாருக்கு அர்த்தம் தெரியறது கஷ்டம். அந்த மாதிரி இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஜன்ம ஜன்மமாக ஞானிகளாக அறிஞர்களாக நல்ல மேதைகளாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வரிசையில் தான் பிரம்ம பாபா கூட இருந்திருக்கணும். அவரும் ரொம்ப படிக்கலை, அப்பா தான் ஸ்கூல் மாஸ்டர். ஆனால் இவர் ரொம்ப படிக்கலை, ஏழாம் கிளாஸ் படிச்சிருந்தா ஜாஸ்தி. அந்த காலத்து படிப்பு செவன்த் ஸ்டாண்டர்டுன்னா இந்த காலத்தில் பிஹெச்டின்னு கூட சொல்லிக்கலாம். பிஹெச்டிக்காரங்களுக்கு கூட தெரியாத விஷயம் அங்கே தெரியும். அவ்வளோ நல்ல குவாலிட்டி இருந்த சமயம் அது ஆரம்பத்தில். அப்படி இவருடைய பழக்கங்கள் கூட சின்ன வயசுல இருந்தே தாராளமாக மற்றவங்களுக்கு கொடுக்கறது, தானம் பண்ணுறது, தீனா தேவதா குணம் நிறைய இருந்தது அவர்கிட்ட. பாபா டெஃபினேஷன் கொடுக்குறாரு இல்லையா, தேவதா மானா தேனே வாலே, தேனே வாலே, one who gives everything. உங்ககிட்ட என்ன இருக்கு தாராளமாக உங்களால் கொடுக்க முடியுமா, மனசார கொடுக்க முடியுமா, கொடுங்க. நாமளும் ஆரம்பத்தில் என்ன நினச்சிக்கிட்டோம், இந்த ஞானம் கிடச்சிருக்குது, எனக்கே கிடச்சிருக்குது. சிலர் நிறைய பேர் அந்த மாதிரி நினச்சோம், ஓ நாம் இதை வச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கலாம். ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு, உங்களுக்காக மட்டும் சொல்லப்பட்டதல்ல, மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லணும், எடுத்து சொல்லணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணோம், சத்யுகு திரேதா துவாபர் கலி அப்படி ஒரு சீக்வன்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சோம். ஆ எப்படி அந்த ஒரு யுகத்துக்கு அப்புறம் அடுத்த யுகம் வரணும், அந்த யுகத்துக்கு அப்புறம் அடுத்த, ஏன்னா பக்தியில் எவ்வளோ நம்ம கேட்டிருக்கோம், எத்தனையோ யுகங்கள் இருந்தது இல்லையா, எதேதோ யுகம் வாயில சொல்லவே முடியாது, எத்தனை வருஷம்னு தெரியாது, கிருத்தா யுகம், அந்த யுகம், இந்த யுகம், இப்படியெல்லாம் கேட்டிருக்கோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, ரொம்ப எசென்ஷியலாக சுருக்கமாக இருக்கிறதே நாலு யுகம்னு ஆயிடுச்சு. அப்போவே மனப்பாடம் ஆயிடுச்சு, சத்தியுகம் திரேதா துவாபர் கலி அப்படின்னு நாலு யுகங்களை நல்லா படிச்சுக்கிட்டோம். அந்த கலியுக முடிவு சத்தியுக ஆரம்பம் வரும்போது சங்கம் யுகம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி விஷயங்களை பாபா தெளிவாக சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி நமக்கும் ஒன்றுமே தெரியாமல் இருந்தது, நாம் கூட பாபா கிட்ட பாடம் படித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பிரம்ம பாபாவுக்கும் இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அவருக்கு குருவுக்கு மிஞ்சின சிஷ்யனாகவே இருந்துட்டு இருந்தார். ஒவ்வொரு குருவும் நீ இன்னொருத்தர் யாரையாவது தேட, இன்னொருத்தர்கிட்ட போ அப்படின்ற அளவுக்கு இவர் அந்த குரு கிட்ட தேர்ச்சி பெற்றுட்டே வந்தார். பன்னெண்டு பேரும் சொல்லி கொடுத்துட்டாங்க, கற்றுக்கிட்டாரு நல்லா. ஆனால் பரமாத்மா யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் ஸ்ரீ பாபா அவருடைய உடலில் பிரவேசம் செய்து மகா வாக்கியங்களை உச்சரிச்சார். எப்படி நம்ம பார்க்குறோம்? நிராகாரி, நிர நிர்விகாரி, நிரகங்காரி, இந்த மூணே மூணு வார்த்தைகள் கடைசியில பிரம்ம பாபா சொல்லிட்டு போனார். அப்ப சிவபாபா ஆரம்பத்துல வந்தப்ப என்ன சொன்னாரு? நிஜானந்த ஸ்வரூபம் சிவோகம் சிவோகம், பிரகாஷஸ்வரூபம் சிவோகம் சிவோகம் சிவோகம், ஆனந்த ஸ்வரூபம் சிவோகம் சிவோகம் சிவோகம். இவ்வளவுதான் கேட்டார். நிஜ ஆனந்த ஸ்வரூபமான சிவன் நான் வந்திருக்கிறேன், பிரகாஷஸ்வரூபமான சிவன் நான் வந்திருக்கிறேன். நான் சிவன், நான் சிவன், நான் சிவன். இந்த ஓசைதான் அவர் காதுல கேட்டார். அவருடைய வாயில இருந்தே எழும்புது இந்த வார்த்தை. சிவபாபாவுக்கு குருவாக, சிவபாபா பிரம்ம பாபாவுக்கு குருவாக அவருடைய சரீரத்திலேயே இருந்து பாடம் சொல்லி கொடுத்தார். அது எவ்வளோ பெரிய பாக்கியம், அது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? அந்த மாதிரி பாக்கியசாலியாக பிரம்ம பாபா இருந்தார். வெறும் தந்தையாக மட்டுமல்ல, ஆசிரியராகவும் சிவபாபா இருந்தார், சத்குருவாகவும் இருந்தார். அந்த பாக்கியம் இந்த பிரம்ம பாபாவுக்கு வர்றதுக்கு காரணம் அவரும் ஒத்துக்கிட்டார். சிவபாபா புது உலகத்தை ஸ்தாபனை பண்ண வந்திருக்கிறாருன்னா நானும் அதுக்கு தயார். ஏன்னா உலகமெல்லாம் நன்மை பெறணும், உலகத்துல க்ஷேமம் ஏற்படணும் அப்படின்னு இவர் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்காக இதை பாருங்க, புது உலகத்தை நான் ஸ்தாபனை பண்ண போறேன், நீங்க என் கூட ஒத்து வந்து நான் சொல்ற மாதிரி கேட்டு நடப்பீங்களா? இவ்வளவுதான் கேட்கிறாரு சிவபாபா பிரம்ம பாபா கிட்ட. அப்ப சிவபாபா என்ன சொன்னாரு? எஸ், ஹாஞ்சி. அந்த ஹாஞ்சின்ற பார்ட்டு அன்னைக்கே பிரம்ம பாபா சிவபாபாவை தெரிஞ்ச உடனே செய்துட்டார். இவருக்கு அனுபவம் ஆச்சு, அடைய வேண்டியதை நான் அடைந்து விட்டேன், இனி அடைவதற்கு பாக்கி ஒன்றுமே இல்லை. என்ன நடக்க போகுது நாளைக்கு, எத்தனை வருஷம் இந்த மாதிரியான வாழ்க்கை தொடரும், ஒண்ணுமே அவருக்கு தெரியாது. கடந்ததை மறந்தாரு, நிகழ்காலத்துக்கு வந்தாரு. பானா தாசோ பாலியா பாக்கி கியா ரஹா, இனி அடைய வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அடைய வேண்டிய பொருளை நான் அடைஞ்சிட்டேன், பரமாத்மாவை நான் அடைஞ்சிட்டேன், தெரிஞ்சிட்டேன். ஏன்னா சத்தியுக காட்சி பார்த்துட்டாரு, இந்த கலியுகத்தினுடைய முடிவு பார்த்துட்டாரு. இதுக்கு மேல நான் யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தைரியமா ஒரு அடி எடுத்து வச்சிட்டார்.
அங்கதனை போலன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு அடி எடுத்து வச்சு தன்னுடைய மனசுல சிவபாபாவுக்கு இடம் கொடுத்தாரு. அந்த மாதிரி லௌகிக்கத்துல என்ன சொல்லுவாங்க, என் குழந்தை குட்டிங்க என்ன சொல்லுவாங்க, என் வியாபாரம் என்ன சொல்லும், ஊர்க்காரங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய குல பெருமை என்ன ஆகிறது, என்னுடைய சம்பந்தம் என்ன ஆகிறது, சம்பர்க்கம் என்ன ஆகிறது, எதுவுமே அவருக்கு கவலை கிடையாது இப்போ. அதனால அந்த நிச்சயத்துல வெற்றி அடைந்தார். நிச்சய புத்தி விஜயந்தி, அந்த நிச்சயத்துல வெற்றி இருக்கு. இப்ப யாருக்கெல்லாம் இந்த ஞானம் கிடைச்சதோ ஒவ்வொருத்தருக்கும் ஆத்ம அறிமுகம் இருக்கு, இருக்குது இல்லையா? பரமாத்மாவை பத்தின தெளிவான ஞானம் இருக்குது. இந்த சிருஷ்டி சக்கரத்தினுடைய மூணு காலத்தை பத்தியும் எல்லாம் தெரிஞ்சிருக்குது. இது கண் கட்டி வித்தை கிடையாது. கண்ணை கட்டிட்டு நான் சொல்ற மாதிரி செய்யுங்கன்ற அந்த மாதிரி வேலை கிடையாது. கண்ணை திறந்துக்க சொல்றாரா இல்லையா? நம்ம ஞான மார்க்கத்திலே விசேஷம் என்ன, கண்ணை திறந்துக்கோங்க. இது வரைக்கும் அறியாமையில இருந்தீங்க, இப்ப கண்கள் திறக்கட்டும், அறிவு கண்கள் நல்லா திறக்கட்டும், ஞானன்ற கண்ணு நல்லா திறக்கட்டும். யோகா செய்யும் போதும் கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு யோகா பண்ணுங்க. பகவான்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான். நினைக்கிறதுக்கு ஏன் நம்ம கண்ணை அடைக்கணும்? கண்ணை அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே நேர் பாதை தான். சிவபாபாவுக்கு பிரம்ம பாபா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மகனாகவும் இருந்தாரு, சம்பந்தத்துல குழந்தையாகவும் இருந்தாரு, மனைவியாகவும் இருந்தாரு, ரதமாகவும் இருந்தாரு. சிவபாபாவுக்கு நண்பன் யாருன்னு கேட்டா இந்த பிரம்ம பாபாவை போல ஒரு நண்பன் வேற யாருமே இருக்க முடியாது. ஒரு ஃப்ரெண்டுன்னாலும் பிரம்ம பாபாவுக்கு சிவபாபா தான் ஃப்ரெண்டு. இப்படி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களுடைய நெருக்கம், சிவபாபாவுக்கு இவர் மேல ஒரு பிடிப்பு ஏற்பட்டது. எந்த ஒரு மாணவனும் ஆசிரியர் சொல்றதையெல்லாம் அதே மாதிரி செய்கிறாங்கன்னா ஆசிரியருடைய கவனம் கட்டாயம் அந்த மாணவர் மேல போகத்தான் செய்யும். மாணவர்கள் மேல ஒரு விருப்பம் வரத்தான் செய்யும். அவங்க அப்படியே என்ன தப்பு பண்ணிட்டா கூட கண்டுக்க மாட்டாங்க. நல்ல ஆசிரியர்கள் அந்த மாணவன் அப்படி தப்பு பண்ண மாட்டாங்க. பண்ணா கூட அதை பெருசு பண்ண மாட்டாங்க, அவங்கள ஒன்றுமே சொல்ல செய்ய மாட்டாங்க. ஏன் நானே ஒரு ஆசிரியர் இருந்து நான் அனுபவம் சொல்கிறேன்னு எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நல்லா படிக்கிறாங்கன்னா அந்த டீச்சருங்க அவங்கள ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. படிக்கலைன்னா வாங்குவாங்க நல்லா, இல்லையா? இது எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது. அவங்கவுங்க படித்த காலத்துலேயும் இருக்குது. ஆசிரியருங்களா வேலை செய்தவங்களும் இருப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? இது ஒரு தன்மை அங்க வளரும். குருன்னாலும் அதே போலதான். குரு சொன்னதை சிஷ்யனை மிஞ்சாம செய்யும்போது அந்த குருவுக்கு அந்த சிஷ்யன் மேல ஒரு அன்பு வளரும். அந்த சிஷ்யனை என்ன பண்ணுவாரு, குரு சொன் சொல்ல மீறி நடக்க மாட்டார். அப்படிதான் சிவ பாபாவுக்கு பிரம்ம பாபா மாணவனுக்கு மாணவன், பிள்ளைக்கு பிள்ளை, நண்பனுக்கு நண்பன், சொந்தத்துக்கு சொந்தம், பந்தத்துக்கு பந்தம், எல்லாமே அவர்தான். அப்படி நாம் என்ன பண்ணணும், சர்வ சம்பந்தமும் ஒரு பாபா கூட. பிரம்ம பாபாவுக்கு இப்போ மனைவி இருந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பெண் இருந்தாலும் கவனம் எங்க போச்சு? சிவபாபா கிட்ட ஈஸியா போறதுக்கு அவர் பிராக்டிஸ் என்ன பண்ணாரு? நான் ஆத்மா, நான் ஆத்மா, நான் ஆத்மா. வேற பெரிய பிராக்டிஸ்ன்னு அவர் தலைகீழா ஒன்றும் செய்யல. நான் ஆத்மா, நான் பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஆத்மா, என்னுடைய மனைவியும் ஆத்மா, என்னுடைய பிள்ளையும் ஆத்மா, இன்னொருத்தரும் ஆத்மா. இந்த ஆத்மாபிமானி பயிற்சியை தான் அவர் ஆழமா செய்தார். மேலாக மேலாக செய்யல, ஆத்ம அபிமானி. இனி ஆத்ம அபிமானிகளினுடைய காலம்தானே தவிர தேகாபிமானிகளினுடைய காலம் அல்ல. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த பிராக்டிஸ் அந்த பிராக்டிஸ் சரி, யாகத்தை ஆரம்பிச்சாருன்னாக்கா அவருக்கு ஒண்ணுமே பிளான் கிடையாது கையில. அவரா ஒன்றும் இது ஆரம்பிக்கல, சிவபாபா தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால எல்லாத்துக்கும் அதிபதி அவர்தான். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பாபா கிட்ட கேட்பார். போங்க பாபாவை கேளுங்க, சந்தேஷ் சந்தேஷி போ, அதை கேட்டுட்டு வா. ஒரு வழி தெரியலன்னா கூட ஒரு சந்தேஷி அனுப்பி அதை போய் பாபாவை கேட்டுட்டு வாங்க. படங்கள் வரையணுமா சந்தேஷத்துல போய் கேட்டுட்டு வாங்க, எப்படி படங்கள் வரையணும். அப்படி ஒன்னொன்னும் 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 ஆரம்பத்துல இருந்து பிரம்ம பாபாவோட மேற்பார்வையில யஜ்ஞத்துல யாரெல்லாம் சீனியர்ஸ் இருந்தாங்க, சிஸ்டர்ஸ் இருந்தாங்க, பிரதர்ஸ் இருந்தாங்க, அவங்களும் அவருக்கு தகுந்த மாதிரி இருந்து சொன்ன மாதிரி செய்ததுனால இந்த யஜ்ஞம் சின்ன அளவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு பாருங்க எவ்வளோ பேர் நம்ம தைரியசாலிங்க உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்துருக்கீங்கல்ல, தைரியசாலிங்க தானே. ஹிம்மத்தே பச்சே மததே பா சொல்லியிருக்கிறாருல்ல, ஹிம்மத் சே கதம் உட்டாவ், தைரியம். ஏன் இங்க சொல்லப்படுற முதல் விஷயம் என்ன? பவித்ர பனோ யோகி பனோ. ரெண்டே ரெண்டு விஷயம்தான்.
அந்த மூணு வார்த்தைகள் தாரணைக்கு. ஆனா இது ரெண்டே ரெண்டு வரதானம். பாபா என்ன வரதானம் கொடுக்கிறாரு? பவித்திரமாகுங்க. அந்த பவித்திரதாவினுடைய இலக்கணம், டெஃபினிஷன் நிறைய நமக்கு பாபா சொல்லியிருக்கிறார். அத்தனை பவித்திரத்தையும் இழந்துட்ட ஒரு நிலை இன்னைக்கு உலகம் பார்த்துட்டு இருக்குது. ஏன் இந்த உலகம் இந்த மாதிரி சீரழிஞ்சிட்டு இருக்குதுன்னா, எவ்வளவு பர்சன்ட் நம்ம தூய்மையை ஃபாலோ பண்ணணும்னு இருக்கோ அத்தனை பர்சன்ட்டும் போயிட்டு மைனஸுக்கு கீழே எங்கே போயிட்டுருக்குது. குளிர் கூட ஜீரோவில் இருந்தால் ஓரளவுக்கு தாங்கலாம், மைனஸுக்கு மைனஸுக்கு மைனஸ்ன்னு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தாங்குறது. அந்த மாதிரி எல்லாமே மைனஸில் போயிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் தாங்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த உலகம். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா சிவ பாபா பிரம்ம பாபாவை அவ்வளோ நல்ல பிள்ளையா, நல்ல இதை மனைவியா, வாகனமா, நண்பனா, எல்லாமா வச்சுட்டு அவரை நடத்த நாமளும் தைரியமா என்ன பண்ணிட்டோம், இன்னைக்கு அந்த பவித்ரதா அப்படின்றது குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கனவு காண முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு உலகத்துல அந்த வார்த்தையை கேட்டாலே பயப்படுற ஒரு உலகத்துல தைரியமா அடியெடுத்து வச்சிருக்கிறோம், வச்சிருக்கிறீங்க. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள். ஹிம்மத்தே பச்சே மததே பா. ரெண்டு, நிச்சய புத்தி விஜயந்தி. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் பாபா என்ன சொல்லுவாரு? நன்மை இருக்குது, அதுல ஒரு கல்யாணம் இருக்குது, ஒரு நன்மை அடங்கி இருக்கு. அந்த நன்மையை மட்டும் பாருங்க. அந்த நன்மை இப்ப தெரியலன்னா பின்னால தெரியும். நன்மை நிறைந்தது இந்த நாடகம், உலக பெரும் நாடகம் கட்டாய நன்மையை தரும். பாபா இவ்வளோ பெரிய நாச நஷ்டங்கள் எல்லாம் வரப்போகுதே, இவ்வளோ பேர் அழிய போறாங்களே, கஷ்டப்பட போறாங்களேன்னு நம்ம சிந்தனைகள் ஓடும். ஆனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற நிகழ்ச்சிகளை பார்த்தா இந்த உலகம் உண்மையிலேயே பிரயோஜனம் கிடையாது, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, சத்து இல்லை, சுத்தம் இல்லை, சத்தியம் இல்லை, சாந்தி இல்லை, நேர்மை இல்லை, அன்பு இல்லை, ஒழுங்கு இல்லை, கட்டுப்பாடு இல்லை, கண்ணியம் இல்லை, பெருந்தன்மை இல்லை. எல்லாம் எங்க போச்சு? எல்லாம் அழிஞ்சு போன ஒரு சமயத்துல மறுபடியும் அதை எடுத்து நமக்கு ஆபரணங்களா, அணிகலன்களா, நகைகளா, சக்திகளா, வைரத்தை கிரீடத்துல பதிச்ச மாதிரி பாபா இதையெல்லாம் மறுபடியும் எடுத்து குணங்களை தாரணை செய்ய சொல்லி, வழிகளை சொல்லி, அன்பை கொடுத்து பண்பை வளர்த்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியாக ஒரு சமயம் இனி வருமா? பாபா கூட பாராட்டுறாரு இல்லையா? இந்த சந்திப்பு எவ்வளோ அலாதியானது. இத்தனை பேரும் தேவாத்மாக்களா இருந்தவங்க, நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை இருக்குதா? எவ்வளோ பர்சன்ட்? ஆ, நூறு பர்சன்ட் இருக்குதா? அப்போ ஒருத்தர் ஒருத்தர் தேவதையா பார்க்குற பழக்கம் இருக்குதா? வந்திருக்குதா? உண்மை சொல்லுங்க, சும்மா சொல்லக்கூடாது. பாபாவையும் நம்ம என்ன பண்றோம்? கைத்தட்டி கைத்தட்டி சந்தோஷப்படுத்திடுறோம் இல்லையா? அது சொல்றாருல்ல, ஐயோ என் குழந்தைங்க பாரு எப்படி கைத்தட்டி என்ன சந்தோஷப்படுத்திடுது, நானும் சந்தோஷப்படுத்திடுறேன். ஆனா சொல்ல வேண்டிய விஷயங்களை அவர் மறக்கறதில்ல, சொல்லுவார்.